பாட்டி, அம்மா தெரியுறீங்களா?
ஆ பார்க்குறேன்.
தெரியுதா? நல்லா தெரியுதா?
சரி சரி.
நல்லா தெரியுதா? எனக்கு ஒரு அம்மா கிடச்சிட்டாங்களே.
எனக்கு ஒரு பிள்ளை கிடச்சிட்டாங்க.
உங்களுக்கு ஒரு புள்ள கிடச்சிட்டாடா? அந்த புள்ள பேர் சொல்லுங்க. புள்ள பேர், என் பேர் என்ன?
மோகன்.
ஆ, மோகன். உங்கள் புள்ள பேர் மோகனா? நான் தானே அது?
ஆமாம் ஆமாம், நீங்கள் தான்.
எனக்கு எங்கள் அம்மா பேர் வந்து பட்டம்மா. அவங்க வந்து இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் கிடச்சதுக்கப்புறம் தான் எனக்கு சந்தோஷமே எனக்கு கிடச்சிருக்கு. உங்களுக்கு இப்போ நான் கிடச்சது சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா. சரி, அன்றைக்கி காப்பி தூள் வாங்கி கேட்டீங்க, காப்பி தூள் வாங்கி கொடுத்துருக்குறேன், கொடுத்துட்டார்.
நீங்கள்
இப்போ ரெகுலராக இனிமேல் ஆமாம் இன்றைக்கும் கொடுத்துருக்குறேன், அது தெரிய வேண்டாம். இருந்தாலும் இனிமேல் ஏதாவது வேணும்னா என்னை கேளுங்க. ரசஞ்சோறு கேட்டுறீங்க, கண்டிப்பாக நாம் வந்து கொள்ளு ரசம் க கொள்ளு ரசம் உடம்புக்கு நல்லதில்ல, கொள்ளு ரசம் தானே?
ஆமாம், கொள்ளு ரசம் சோறு. ஆ அதான் கேட்குறேன்.
ஆமாம், அதான் வேணுமா?
ஆமாம்,
சரி, அதுமாரி சாமியினுடைய ஃபோட்டோ கொடுத்தீங்கன்னா கூட பெருசாக நான் வந்து இன்னொரு வாட்டி செஞ்சு தரேன் வீட்டில் வச்சு. சா
அது அவள் வீட்டுக்கு இட்டுட்டு போயிட்டாங்க.
ஆ, வேறு ஃபோட்டோ இருக்கா?
வந்தவங்க இல்லையே, ஒன்றே ஒன்று அங்கே வச்சிருக்கிறது தான் இருக்கு.
சாமி ஃபோட்டோ இல்லையே, ஒன்று கூட. ஆ சரி, அதை வச்சு என்லார்ஜ் பண்ணிக்கலாம். சாமி ஃபோட்டோ உங்களுக்கு நான் தனியாக செஞ்சு தரேன். ஏன்னா எனக்கும் சாமியை பார்த்து ரொம்ப வருஷமாச்சு, சாமியை பார்க்கல.
சரி
அம்மா கிடச்சிருக்கேன், சாமியை வந்து முகம் தெரியாமல் மறந்து போடக்கூடாதுல்ல, அதனால் சாமியினுடைய ஃபோட்டோ எனக்கு கொடுக்குறீங்க.
சரி சரி.
சாமி ஃபோட்டோ பெருசு பண்ணி.
அவள் இழுத்துட்டு போயிட்டாங்கெல்லாம் போக்குவரத்து இல்லாமல் இருக்கு அந்த மாவட்டத்தில், மயிலாடுதுறை மாவட்டம்.
ஓஹோ, ஆ பாருங்கள், அவங்கெல்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க, யாருன்னே தெரில. பாட்டிக்கு வந்து நிறைய பேர் வந்து உதவி செஞ்சுட்டு போகிறாங்க. யூடியூப்பில் கேட்டதுக்கப்புறம்.
ஆ, ஒரு ஆறு மாதமாக பார்த்துட்டு ஆறு மாதமாக பார்த்துட்டு
எவ்வளோ காலமா? ஆறு மாதமாக. இப்போ டெய்லி கிரிவலம் வரீங்களா? இப்போ ஆ, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அம்மாவை பார்த்துட்டு போவீங்க.
டெய்லி வருது இல்லை சார். ஆ, நம்ம இவங்களை வந்து பார்க்கறதுல யூடியூப்பில் பார்ப்பேன்.
யூடியூப்பில் பா போடுவாங்களா, பார்ப்பீங்களா? சரி, நான் கூட அனுப்பியிருக்கிறேன். இருபத்தி ஆறாயிரம் பேர் பார்த்துருக்குறாங்க. இருபத்தி ஏழாயிரம் பேர்.
வினோத்குமார் வந்து இப்போ வந்துட்டு போயிட்டாராம்மா சாப்பாடு?
ஆ வாங்கிட்டு
ஆ, எந்த பக்கம் போனார்? இப்படி தான் போனாரா?
சரி,
தேங்க்யூம்மா. நித்யானந்த ஆசிரமம் எங்கம்மா இருக்குது?
இதோ இந்த பக்கம்.
இந்த பக்கம் தானா?
ஆ, அந்த இது ப ப பழனிசாமி கோயில் இருக்குல்ல, பழனியாண்டவர் கோயில், அது எதிர்க்க. அதுபோல் யாராவது கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கிங்க, வானான்னு சொல்லாதீங்க.
சரி சரி
நீங்கள் எல்லார்கிட்டையும் நல்லா அன்பாக பழகுறீங்க, அதனால தான் உங்களை தேடி வராங்க.
சரி.
அதனால் வந்து நீங்கள் வந்து எல்லார்கிட்டையும் சந்தோஷமாக இருக்கும். ஆ
யாருன்னு தெரியாது எனக்கு. இன்னைக்கு தான் பார்க்குறேன், இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
ம், யாருன்னே தெரியாது அவர். இப்போ தான் யூடியூப்பில் பார்த்துட்டு கூப்பிட்றாரு. நம்ம போட்டது தான் பார்த்துருக்காரு போல இருக்குது.
பார்த்துதான் அந்த காரு காரில் வரேன்.
ஆ, யூடியூப்பில் பார்த்துட்டு அவர் நம்ம பா நம்ம போட்டதை பார்த்துட்டு அவர் வந்து இப்போ வந்து அம்மாவுக்கு உதவி செஞ்சுட்டு போகிறாங்க. சரி சரி சரி. அம்மா, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய வீடியோ ஏற்கனவே எடுத்தேன் இல்லையா?
ஆ
அந்த வீடியோ இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து முப்பத்தாயிரம் பேர்கிட்ட பார்த்துருக்காங்க.
ம்
அவங்க உங்களை பார்த்துருக்குறாங்க. எல்லாருக்கும் நீங்கள் உலகம் பூரா தெரிய ஆரம்பிச்சிங்க.
சரி.
அவங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி சொல்லுங்கள். பார்த்தவங்களுக்கெல்லாம் எல்லா எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி.
கையெடுத்து கும்பிட்டு சொல்லுங்கள்.
கையெடுத்து கும்பிட்டு சொல்கிறேன்.
இந்த பார்த்தவங்க வழியில் இப்போ அதுக்கப்புறம் உங்களுக்கு உதவி செய்கிறவங்க
எல்லாரும்
இப்போ நெடுக்க வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறாங்களா, உதவி செய்கிறாங்களா, இப்போ கொடுக்குறாங்களா நிறைய பேர்? இப்போ முன்ன விட முன்ன விட ஜாஸ்தியாக கொடுக்குறாங்களா?
கொடுக்குறேன்.
அவங்களுக்கெல்லாம் வந்து நாம் வந்து நீங்களும் சொல்லணும், நானும் சொல்லணும். பார்த்தவங்களுக்கு, உங்களுக்கு உதவி செய்கிறவங்களுக்கு இன்னும் நிறையா உதவி செய்ய வருவாங்க.
சரி
எல்லாருடைய உதவியும் நீங்கள் மறுக்காமல் ஏற்றுக்கணும். அதுதான் நம்ம என்னுடைய அம்மாவுடைய குணம். ஆ எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுங்க, கை காட்டி நல்லா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
சரி, எல்லாம் நல்லா இருக்கணும்.
<laughs> சிறப்பு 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 சிறப்பு. மகிழ்ச்சி, நன்றி.